நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இங்கே பாருங்க, சில பொருள்களை நாம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு உங்களால் யூகிக்க முடியுதா? முடியலைன்னா வாங்க பார்க்கலாம். இப்போ பக்கத்திலே ஒரு கீரை இருக்குது பாருங்க. அந்த கீரை வந்து vallaraikeerai, நாட்டு வல்லாரை. எங்கள் வீட்டில் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த ஹைப்ரிட் வல்லாரை ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஆனால் நாட்டு வல்லாரை நாங்கள் கீழே வீட்டு தோட்டத்தில் வச்சுருந்தோம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு அது எல்லாமே தன்னால் காஞ்சு கருகி போயிடுச்சுங்க. இல்லாட்டி மழை காலம் வந்ததுன்னா அதுவே வேரோடி வேரோடி அப்படியே நல்லா தரப்பூரா படர்ந்துருக்கும். ஆனால் இந்த வருஷம் இப்போவே அந்த நாட்டு வல்லாரை கீழ் வீட்டில் இல்லை. ஒன்று ரெண்டு இருந்ததையும் நான் எடுத்து கொண்டு வந்து போர்ட்டிகோலை வச்சு வளர்த்து பார்த்தேன். அது இலையெல்லாம் மஞ்சளாக வருது, வந்துட்டு கருகி போகுதே ஒழிய வளர மாட்டேங்குது. இன்னைக்கு காலையில் தான் கீரைக்காரரு வல்லாரை வல்லாரைன்னு சத்தம் போட்டார். அதனால இங்கே பாருங்க, இந்த கட்டை பாருங்க எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்ட்டு. இந்த ஒரு கட்டு வந்து 4 ரூபாங்க. இது மாதிரி நான் 5 கட்டு வாங்கியிருக்கேன் இந்த 20 ரூபாய்க்கு. இதில் இருக்கிற இந்த வல்லாரை வந்து 20 ரூபா. வேறு இருக்காங்க அப்படின்னு கேட்டு தான் வாங்கினேன். வேறு சிலதில் தாம்மா இருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி, வர்ற வரைக்கும் வரட்டும், வச்சு பார்ப்போம், நிழலில் வைக்கலாம், கூடுமான வரைக்கும் நிழலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வாங்கிட்டேன் நான். அதுக்கு தான் இந்த மண் கலவையெல்லாம் இப்போ தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மண் கலவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, இது வந்துட்டு நம்ம தோட்டத்து மண்ணு தான். செடிகள் காஞ்ச தொட்டியிலேருந்து கீழே போட்ட மண். அதனால எல்லா ரேஷியோவும் இதில் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இப்போ புதுசாக செடி வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இந்த செடிகள் இப்போவே சோர்ந்து போய் அப்படியே கொஞ்சம் வாடுனாப்புல இருக்குது. அதனால கொஞ்சம் மண்புழு உரம் நல்லா சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு இங்கே பாருங்கள், இதில் மண்புழு உரத்தை சேர்க்குறோம். மண்புழு உரத்தை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தரோவாக மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா படிக்கிற பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் வல்லாரை ரொம்ப அவசியங்க. vallaraikeeraiயை வந்து சரஸ்வதி மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அது வந்து மக்களுக்கு புத்தி கூர்மையும் ஞாபக சக்தியையும் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அதோடு இல்லாமல் இதில் வந்துட்டு அயன் ரொம்ப அதிக அளவில் அயன் இருக்குது. அடுத்து வந்துட்டு இந்த ஃபோலிக் ஆசிடும் இருக்குது. அயன் இருக்கிறதுனால நமக்கு வந்து இரத்த சோகையை போக்கும், உடல் வலுவாக இருக்கிறதுக்கு வல்லாரை இருக்க ஏதோ வைத்தியரை பார்ப்பானேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது சத்து கொடுக்கக்கூடிய இந்த மூலிகை. இப்போ பாருங்க, இது வந்துட்டு நாம் மண்புழு உரத்தை தரோவாக கலந்துட்டோம். இந்த கலந்த மண்புழு உரத்தை எடுத்து இந்த தொட்டியில் போட்டுக்குவோம். இதுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் அந்த தோட்டத்து மண்ணை மட்டும் போட்டு வச்சுருக்கேன். காரணம், வல்லாரைக்கு வேறு கொஞ்சம் மேலாவில் தான் இருக்கும். அதை முழுசுமாக இந்த மண்புழு உரத்தை போட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படின்னு பாதி அளவுக்கு இதை போட்டு வச்சுருக்கேன். மீதி பாதி அளவுக்கு இப்போ நாம் கலந்த மண்ணை போட்டுக்கலாம். இப்படி போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏதோ முயற்சி எடுப்போம், வந்தால் பார்க்கலாம், வரலைன்னா மறுபடியும் அடுத்த வருஷம் எங்கள் ஊரில் மழை பேஞ்சாதான். இந்த வருஷமே மழையே கிடையாது எங்கள் ஊரில். செடிகள்லாம் அப்படியே காயுது, பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படி இதுங்களையெல்லாம் காப்பாற்றி கொண்டு வர போகிறோமோ அப்படின்னு ஒரே கவலையாக இருக்குது. அப்படி இருக்க நேரத்தில் வல்லாரையை வேற நடுறோம். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான மூலிகை அப்படிங்கிறதுனால. இப்போ ஓரளவுக்கு போட்டுட்டோங்க. மேலே வரைக்கும் போடுவோம். அப்புறம் தண்ணி ஊற்ற ஊற்ற மண் உக்காந்துரும். பொல பொலன்னு தானே இருக்குது கலவை. போட்டாச்சு. இப்போ இந்த மண் கலவையில் வேராக இருக்கிற செடியை மட்டும் நம்ம எடுத்து நட்டு வைக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தான் வேர் இருக்குது இதில். பாதி செடியில் வேரே கிடையாது, நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ சின்னதாக வேர் இருக்குது பாருங்கள். இவ்வளோதான் வேர். இப்போ இது மாதிரி நட்டு வைக்கலாம். ஏன் இந்த தொட்டி போதுமா அப்படிங்கிறீங்க நீங்கள். ஒரு 2 செடி பொழைச்சி உயிரோடு வந்தாலுமே கூட அதிலேருந்து நாம் உற்பத்தி பண்ணிக்கலாம். அதனால் இந்த செடியை இப்படி இதில் நட்டு வைக்கலாம். கொஞ்சம் வேறு ஆழத்துலேயே வைப்போம். இப்போ அடுத்து பாருங்கள், இந்த செடியிலையும் ஒரு கொடி மாதிரி ஓடி இருக்குது பாருங்கள். இப்படி தான் கொடி மாதிரி ஓடும். ஒரு செடியிலேருந்து அது கொஞ்சம் வளர்ந்த உடனே கொடி மாதிரி ஓடி மண்ணில் ஒரு இடத்துல அப்படியே நாம் வந்து பதியம் போடுற மாதிரி இந்த மாதிரி இருந்து அந்த இடத்துலையும் இது செடியாக வளரும். ஆக இதையும் நட்டு வச்சுக்கலாம். நெருக்கமாகவே நடுவோம். இப்படி இந்த மாதிரி நான் எல்லா செடியும் வேர் உள்ள எல்லா செடிகளையும் நட்டு வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வேர் இருக்கிற செடிகளையெல்லாம் நட்டாச்சுங்க. நட்டதுக்காக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்குவோம். லேசாக தெளிச்சா போகிறோம், மண்ணிலே ஈரம் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த வல்லாரையை எப்படி நாம் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னாக்க, துவையல், கூட்டு, சாலடு, பொடி, சூரணம் எந்த விதமாவது தயார் பண்ணி நாம் சாப்பிட்லாம். அது ஒரு எல்லா விதத்துலேயுமே நல்ல பலனை தரும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.